வருவாதம் வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதா.
வருவாதம் உன்னை காணுகின்ற மனதில் இன்பம் பெருகுதா. உன்னை காணுகின்ற மனதில் இன்பம் பெருகுதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னையே வணங்குகின்றோம் கருமாரியம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சுகுணா,
யாரது?
உன் தோழி வந்திருக்கிறேன்.
எதற்காக வந்திருக்கின்றாய்?
மலர்வனம் செல்ல வேண்டும் வா.
இதை பாரடி தோழி பெண்ணே, என் கணவர் என்னை வந்து சேர வேண்டும் என்று அம்மனுடைய ஆலயத்திலே நாற்பத்தி எட்டு நாட்கள் தவறு இருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னால் ஆலயத்தை விட்டு வெளியே வர முடியாது,
சுகுணா, ஆலயத்தை விட்டு வெளியே வர முடியுமா முடியாதா?
வர முடியாது.
உன்னை எப்படி ஆலயத்தை விட்டு வர வைக்கின்றேன் பார்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா அம்மா
மகளின் முகத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக மகளை அழைத்து வர வேண்டும் அப்பா, இதை பாரடி தோழி பெண்ணே, என் கணவர் என்னை வந்து சேர வேண்டும் என்பதற்காக அம்மனுடைய ஆலயத்திலே நாற்பத்தி எட்டு நாட்கள் கபடி இருக்கின்றேன்.
சைலண்டா இருங்கம்மா. உட்காருங்க, சைலண்டா இருங்க. இன்னும் எவ்வளவு இருக்குது? கம்முனு இருங்க.
அப்படி இருக்கும்போது ஆலயத்தை விட்டு என்னால் வர முடியாது.
ஏய்
இப்போதே தந்தையிடத்தில் சென்று இளவரசி இளவரசர் வருவரை நம்முடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்க போகின்றார்களாம். அப்படி இருக்கிற நேரத்திலே தங்களை வந்து பார்க்க முடியாது என்று இளவரசி மறுத்து விட்டார் என்று தந்தையிடம்
அடே சுகுணா, உன்னை எப்படி வர வைக்கணும் பாரு. வர
இருக்கின்றேன். ஆனால் ஆலயத்தை விட்டு வெளியே வர மறுக்கின்றார். ஆனால் கணவனைப் போலவே உருமாறி வந்திருக்கின்றேன். இப்பொழுதாவது வருகின்றாளா என்று பார்க்கின்றேன். சுகுணா, தொட்டு தலை கட்டிய கணவன் கலையரசன் வந்திருக்கிறேன்.
யாரது? அம்மா தாயே, என் கணவனை எனக்கு சேர்த்து வைத்து விட்டாய் அம்மா. கணவனோடு சேர்ந்து வாழப் போகின்ற வருகின்றவரை அம்மா வருகின்றேன். என் கணவரின் முகம், பிறகு அகோரமான உருவம், அதற்கு பிறகு அழகு வடிவம் தாங்கி ஒரு பெண் உருவம், பல உருவங்கள்.
மாறி மாறி வருகின்றது. என்னவென்று ஒன்றுமே புரியவில்லை. யார் நீ?
சுகுணா நெல்லடி, எங்கடி போற? ஆலயத்துக்கு போறியா? அடிய சுகுணா, ஆலயத்தை விட்டு வெளியே வர முடியாது என்று சொன்னேன். உன்னை எப்படி வர வைத்த பாத்தியா?
யார் நீ?
ஏய், நான் தாண்டி கலையரசி.
அடி பாவி, அநியாயமாக ஆலயத்தை விட்டு வெளியே அழைத்து வந்து விட்டாய் அம்மா.
சுகுணா நெல், எங்க போகிறாய்? சுகுணா, எனக்கு தேவையான பொருள் உன்னிடத்தில் இருக்கின்றது. அந்த பொருளை கொடுத்து விட்டு இந்த இடத்தை விட்டு நகரு.
என்ன உனக்கு தேவையான பொருள் என்னிடத்தில் இருக்கிறதா?
ஆமா.
என்னுடைய கணவர் தான் உன்னிடத்தில் இருக்கின்றார். உனக்கு தேவையான பொருள் என்னிடத்தில் கிடையாது.
அடி பாவி, எனக்கு தேவையான பொருள் உன்னிடத்தில் இல்லையா? நீ கழுத்தில் இருப்பது மாங்கல்யம், அது எனக்கு சொந்தமான பொருள். அதை கொடுக்க முடியுமா முடியாதா?
அடி பாவி, ஊரறி உலகம் அறி சொந்த பந்தங்கள் பக்கத்தில் இருக்க இவர்தான் என்னுடைய மனைவி, இவர்தான் என்னுடைய கணவர் என்று அக்னியை சாட்சியாக வைத்து அவருடைய கரத்தை பிடித்தவள் நான். அப்படி இருக்கும்போது என் கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யம் உனக்கு சொந்தமானது என்று இருக்கின்றாயே.
ஆமா,
இந்த மாங்கல்யத்தை என்னால் தர முடியாது, தர முடியாது.
தர முடியாதா? அது எப்படி எடுக்கிற பாரு.
இறைவா, இது என்ன சோதனை? இந்த மாங்கல்யம் உனக்கு வேண்டுமென்றால் என் கணவரை ஒரே ஒரு முறையாவது என் இரு விழிகளால் பார்க்க வேண்டும்.
வேண்டுமென்றால் முறையாவது பார்க்க வேண்டும்.
என் இரு விழிகளால் பார்த்த உடனே இந்த மாங்கல்யத்தை உனக்கு ஒப்படைத்து விடுகிறேன்.
அப்படி ஆகட்டும் சுகுணா,
ஆண்டவா, உனக்கு
போது வாங்க.
நீ நாடு நகரம் உப்பு சட்டி வரவாடை இழந்து நீ பிச்சைக்காரியாக போக வேண்டும்.
வேண்டாம், வேணாண்டி. ஐயோ இறைவா, தாயே, இந்த பாவியை காத்து ரட்சிக்க வரக்கூடாதா அம்மா? ஈசா கைலாய வாசா, போதும் பெண்ணாய் பிறந்து எங்கோ சென்றேனோ, புவிதனில் நான் பிறந்த தர்மோ.
போதும்.
ஈசா கைலாய வாழும் நேசா நேசா, இந்த கதி
போதும் பெண்ணால் பிறந்த ஜென்மம்.
உங்களை பார்க்கவே முடியாதா இறைவா?
சுகுணா,
குரலாசு மட்டும் கேட்கின்றீர், உங்களை என்னால் காண முடியவில்லை ஆண்டவா. எங்க இருக்கின்றீர்கள் ஆண்டவா?
பதற்றம் வேண்டாம், இங்கேதான் இருக்கின்றேன்.
இறைவா, நீங்கள் உரைத்த வார்த்தையை மறந்து கணவர் தான் வந்தார் என்று ஆலயத்தை விட்டு வெளியே வந்துவிட்டேன் சுவாமி. வந்ததின் விளைவு இரு விழிகளற்று நாடு இழந்து நகர் இழந்து சொந்த பந்தங்களை இழந்து பிச்சைக்காரியாக இருக்கின்றேன் ஆண்டவா. ஆதரிப்பதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கின்றேனே சுவாமி. இந்த பாவி உங்களாவது காத்து ரட்சிக்க கூடாதா ஆண்டவா?
சுகுணா, இரு விழி பார்வையிலும் இழந்து உன் கணவன் தான் வேண்டும் என்று துடிக்கின்றாய்.
சுவாமி
உன் கணவன் மீது நீ கொண்ட பக்தியால மனமகிழ்ந்தேன். தற்பொழுது புறப்பட ஆவிலகம்.
ஆண்டவா, சொல்லுங்க சுவாமி,
அது மட்டும் கிடையாது, கௌரி விரதம் பாதியிலே தடைபட்டாலும் தற்போது என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
உனக்கு அம்மன் அருள் பரிபூர்ணமாக இருக்கின்றது. ஆகையால் உன் கற்பு தன்மையால் கலையரசி எங்கும் செல்லா வண்ணம் அவளை கட்டிவிடு. மீதி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படுங்கள்.
புறப்படாவிருக்கும்.
அடிய போடி பச்சை கிருக்கி, நான் சின்னபடி என்ன போட்டுக்கின மடக்கி. போடி பச்சை கிறுக்கி, என்ன போட்டுக்கின மடக்கி. அடிய போடி பச்சை கிறுக்கி, நான் சின்னபடி என்ன போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு விஸ்வாசி, உனக்கு நான் தான் ஜோடி. நீ வான போடி, எனக்கு தும்பை தான் இழந்துக்கிறேன். பருத்தி நான் பார்த்தா அசத்துக்கிறேன். எனக்கு ஏத்து செத்துக்கிறேன். உன்னை விட்டு விட சதுரே. மணமேடையில் என்னுடைய மனைவி சுகுணா கழுத்தில் தாலி கட்டினேன். நான் இருப்பது எந்த இடம் என்றே தெரியவில்லையே. ஆமாம், நான் இருப்பது யார்? நீ யார்?
அட பாவி, நான் யாருன்னு தெரியவில்லையா?
ஆ
நான் தான்டா கலையரசி. என்னது? அவள் எப்பொழுது செத்துட்டாள?
ஆமா.
அவ இறந்தாலும் அவள் ஆவியாக சுத்துகின்றாள்.
ஆ
அந்த ஆவிதான் நான். நீ இருப்பது எந்த இடம்?
அடி பாவி. ஆ
ஆவி உலகம். பாத்தியா?
அதான் மண்டவோட தொங்குதா?
எது மண்டை ஓடியா?
அடி பாவி, மணமேடையிலிருந்து உயிர்காதலனை ஆவி உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டாய். ஆவி உலகத்திற்கு கொண்டு வந்து என்னை காதல் செய்து கொண்டிருக்கின்றாயா?
ஆமா.
ஆனால் மனைவி என்னை பிரிந்து துடியாக துடித்துக் கொண்டிருப்பாள்.
டேய்
இப்பொழுதே போகின்றேன். நானும் என்னுடைய மனைவி ஒன்று சேர்ந்து வாழப் போகின்றோம்.
கலையரசன், போத நிறுத்துடா.
ஆ என்னடியா?
நீ எப்போது என்ன சுகுணா என்று சொல்லிவிட்டியோ உன்னை உயிரோட விட போறதில்ல.
ஆ அப்படியா?
உன்னை என்ன பண்ற பாருடா. டேய் பாருடா பாருடா.
ஏய் எப்படியா?
அடி பாவி, தினந்தோறும் என் கணவனோடு சேர்ந்து வாழ துடித்தாய் என்று வயிற்று பெருமை கொள்வடி பாவி. எப்பொழுது என் கணவர் உன்னை மறந்து என்னை நினைத்தார் என்று அவர் அழிக்க துணிந்தாயோ, இனி இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது. இந்த உடலை விட்டு இந்த ஆவியானது எப்படி அலைந்து திரிந்து அனைவரையும் கொன்றதோ, என் கற்பின் தன்மையால் உன்னை இதே இடத்தில் எங்கும் செல்லாதபடி கட்டி வைக்கின்றேன் பாருங்கள். என் கணவரை பிரிந்து, என் நாட்டு மக்களை பிரிந்து, என் சொந்த பந்தங்களை பிரிந்து எப்படி நான் அனாதையாக தன்னந்தனியாக நிற்கின்றேனோ அதை போல் இந்த உடலை விட்டு பிரிந்த இந்த ஆவியானது எங்கும் செல்லாத வண்ணம் என் கற்பின் தன்மையால் இதே
சுகுணா வேண்டாம் வேண்டாம் சுகுணா வேண்டாம் வேண்டாம்.
கலையரசி, ஒரு பெண்ணின் மனதின் ஒரு பெண்ணுக்கு தான் புரியும் என்று உரைப்பார்கள். அப்படி இருந்தும் பெண்ணாக பிறந்து இன்னொரு பெண்ணின் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு விட்டாய். தற்போது என்ன செய்யணும் தெரியுமா? சுகுணாவின் இரு விழிப்பார்வைகளையும் அவருடைய கணவனையும் அவருடைய நாடு நகர அனைத்தையும் திரும்ப கொடுத்து விடு.
டேய் மந்திரவாதி, இதுக்கெல்லாம் காரணம் நீதானா? டேய் போட்டி இறக்குறேன்டா.
உடலை விட்டு பிரிந்த அல்ப ஆத்மா.
எம்மா அவர் கொட்டி அடக்க போற வாணா அம்மா, அவன் பாடி பதில் சொல்ல முடியாது.
சாமி, சுகுணாக்கு கண் பார்வையிலும் நான் நகர உப்பு சட்டி வரவோடு அனைத்துமே தனக்கு சுகுணா கண் திறந்து பார்.
இறைவா, சுவாமி, ஆண்டவா!
போடு. மந்திரவாதியா?
எவ்வளோ ஒரு மானம் இருந்தா செத்து போன தேவடியா, என் தாடி இருக்கும், என் தாடி
ஜாலியா
எழுந்து
சுகுணா, வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ஏய் கல்யாணம்.
மந்திரவாதி.
அட பாவி. ஏய்.
ஏய் கல்யாணம்.
இருடியா.
இன்னும் ரெண்டு முறை அதே மந்திரவாதியா?
ஏய் சுகுணா அதிகாரி எரிய.
அடே மந்திரவாதி சொல்லலாமா? அடே மந்திரவாதி சொல்லலாமா?
தாடி எடுங்க, தாடி எடுங்க.
சொல்லமா நீ?
சொல்லலாமா? அடே மந்திரவாதி
ஏய் ஏய் இரு இரு.
எங்க
ஏய் ஏய் அதிகாரி.
தேவடியா,
ஏய் கல்யாணம் நீ நான் லவ் பண்ணலாமா?
டேய் இல்லடா.
அவன்
எவ்வளவு ஒரு இருமாப்பு இருக்கும். தாலி கட்ட கூட தூக்கி அந்த தேவடியா. என் தாலி அறுப்பு தூக்கி வந்து தாலி அறு தாலி அறுப்பு கொடுக்குடா போறோம், கொடுக்குடா.
ஜாலியா
ஜக்கால் தேர நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? தேவடியா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
அம்மா இந்த மாதிரி.
அம்மா காலி வரும்போது.